ஆவர். இவர்கள் கரிகால சோழனின் வழிவந்தவர்கள் என்றும், களப்பிரர் காலத்தில் நெல்லூர், கடப்பா போன்ற பகுதிகளை ஆண்டனர் என்றும் கல்வெட்டுகள் மற்றும் செப்பேடுகள் குறிப்பிடுகின்றன. குறிப்பாக காலமல்லா கல்வெட்டில் ரேநாட்டு சோழன் தனஞ்செயன் முத்தரையன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று ரேநாட்டு சோழர்கள் முற்கால சோழப் பேரரசின் வழித்தோன்றல்களாகக் கருதப்படுகிறார்கள். இரண்டு முத்தரையர்கள் இந்த அரச வம்சத்தினர் முத்தரையர் என்ற பட்டத்தைக் கொண்டிருந்தனர். மூன்று அரசாட்சி பகுதி நெல்லூர், கடப்பா போன்ற பகுதிகளை ஆட்சி செய்தார்கள். நான்கு தொடர்பு ரேநாட்டு சோழர்கள் என்பவர்கள் முத்தரையர்கள் என்றே கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். மற்றும் ஐந்து சான்று காலமல்லா கல்வெட்டில் ரேநாட்டு சோழன் தனஞ்செயன் முத்தரையன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.